ஆத்துல இருந்து ஓஸ் போட்டிருந்தோம். அப்படியே நூல் மாதிரி தண்ணி விழுந்து.
எப்படி
வீட்டுல அம்மா சாக்கு எடுத்துட்டு போவோம்.
போகிறது கொஞ்சம் டாஸ்க்கு தான். வாங்க போகலாம். மரத்தில் படிக்கட்டு கொஞ்சம் பார்த்து நிதானமாக ஏறணும். ட்ரக்கிங் போன மாதிரி இருக்குல்ல.
ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே ரொம்ப சூப்பரா இருக்கீங்க அப்படின்னு நம்புறோம். நாங்களும் சூப்பரா இருக்கோம். ஆஹ் என்னப்பா எங்கேயோ போற மாதிரி எல்லாரும் ரெடி ஆயிருக்கீங்க அப்படின்னு பாக்குறீங்களா? ஆமாங்க, இன்னைக்கு என்னோட பையனோட கேம்ப் ஒரு ஃபோர் டேஸை வந்து இவங்களுக்கு கேம்ப் நடத்துறாங்க. இங்க பக்கத்துல தான், ஒரு அஞ்சு கிலோமீட்டருக்கு பக்கத்துல தான் அந்த ஸ்கூலு. அங்க போய் நாலு நாள் அங்கேயே தங்கணுமா. அங்க தங்கி அவங்க ட்ரைனிங் கொடுப்பாங்க. அடுத்த வாரம் தான் வந்துட்டு பையனோட பாசிங் அவுட்டு. எல்லாரும் கேட்டீங்களா, என்னங்க அவங்க பையன் வந்து காக்கி யூனிஃபார்ம் போட்டிருக்கான், என்ன படிக்கிறான் அப்படின்ட்டு. என் பையன் வந்து நைன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறான். அவன் வந்து எஸ்பிசி ஸ்டூடெண்ட்ஸ். அதனால அவனுக்கு வந்து இப்ப அங்க ட்ரைனிங் கொடுக்குறாங்க. அடுத்த வாரம் வந்து புதன்கிழமை வந்துட்டு இவங்களுக்கு பாசிங் அவுட் பரேடு. ஒரு போலீஸ் ஆஃபீஸரா இருந்தா அவங்களுக்கு எப்படி நடக்குமோ அதே மாதிரி தான் இப்போ வந்து ஸ்டூடெண்ட்ஸ் போலீஸ் இவங்க எயித்துல இருந்து நைன்த் வரைக்குமே அந்த போலீஸுக்கான ட்ரைனிங் கொடுக்கறது, அந்த பத்தின விஷயங்கள் எல்லாம் சொல்லி கொடுப்பாங்க. இவங்க ஸ்கூல்ல இருந்து பத்து பேர் செலக்ட் ஆயிருக்காங்க. அஞ்சு பொம்பளை பிள்ளைங்க, அஞ்சு ஆம்பளை பசங்க. என்னோட பையன் தான் வந்துட்டு கேப்டனா இருக்கான். என்ன கேப்டன்டா? Platoon captain. ஆமாங்க. அப்போ வந்து அஞ்சு பேர் இவங்கள பசங்க, அஞ்சு பொண்ணுங்க போய் நாலு நாள் வந்து ட்ரைனிங் கொடுக்குறாங்க. என் பையனை விட்டு பிரிஞ்சு இருந்ததே இல்லை. இன்னைக்கு நாலு நாளைக்கு போயிருக்கான். பக்கத்துல தான் ஸ்கூல் இருக்கு, இருந்தாலும் அலோடு இல்லை அப்படின்ட்டாங்க. நாலு நாள் கழிச்சு ஞாயிற்றுக்கிழமை காலையில வந்து அவங்கள கூட்டிட்டு போய் இவங்களுக்கு பரேடு இருக்காங்க. அதை வந்து நீங்க பார்த்துட்டு கூட்டிட்டு போங்க, அதுக்கப்புறம் புதன்கிழமை வந்து பரேடு, அதுக்கு மட்டும் வாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. கழிச்சிட்டு தரேன். அவனுக்கு ரெடி ஆகி நிக்கிறான். கொஞ்சம் பதட்டமாவே இருக்கான் புள்ள. அது மட்டும் இல்லைங்க, இவன் ரொம்ப அந்த பந்து விளையாடுவான்னு உங்களுக்கு தெரியும்ல, அப்படியே கால் இடிச்சு கால் முக்கால்வாசி அப்படியே காயம் ஆயிடுச்சுங்க. எங்கேயாச்சும் போறப்ப இப்படியெல்லாம் நடக்குமா? கொஞ்சம் மனசுக்கு சங்கடமா தான் இருக்கு. என் பிள்ளைய நாலு நாளைக்கு வா புரிஞ்சிருக்கணுமே அப்படின்னு நினைக்கும் போது ஒரு பக்கம் கொஞ்சம் வருத்தமா தான் இருக்கு. வாங்க வேண்டாமா? அப்ப அதான் சாப்பாடெல்லாம் வேணாமே வேணாங்கிறேன். நான் தான் வம்படியாலே போற ஒரு ரூபா சாப்பிட்டுட்டு போடா, அங்க போய் நீ எப்ப சாப்பாடு கொடுப்பாங்க தெரியாதுடா அப்படின்னு எல்லாம் சொல்லி சாப்பாடு வச்சுட்டு இருக்கீங்க. சரி வாங்க, நம்ம இன்னைக்கான வீடியோக்குள்ள போலாமா? ஓகே, லக்கேஜ் பக்கேஜுங்கிற லக்கேஜ் எடுத்துட்டு வண்டியில வச்சுட்டு போயிட்டு வரலாம். போகும்போது பார்க்கலாம். இந்தாங்க. நாலு நாளைக்கு எப்படிதான் உன்னை விட்டுட்டு இருக்க போறேன்னு தெரியல. இங்க வா, கண்ணெல்லாம் சுமந்துருக்கு. இங்க வா. ஆ வெளியில தள்ளி நில்லு.
நம்ம வீட்ல இருந்து கிளம்பிட்டோம். வெயில் நல்லாவே இருக்கு இன்னைக்கு. என்ன ஜெயா?
பயங்கரமான வெயில்.
வெயில், ஆமா.
என்ன ஒரு அழகா இருக்கு ரோடெல்லாம். பூராமே கடை, பூராமே வீடு, கடை, அது இதுன்னு ஆயிப்போச்சு. ஃபர்ஸ்ட்லாம் சும்மாவே இருக்கும். ஸ்கூல் வந்துருச்சு. இதுதான் ஸ்கூல். ம்.
இதுதாங்க ஸ்கூல். இங்கே தாங்க பசங்க எல்லாருமே இந்த ப்ராக்டிஸ், அதாவது கேம்புக்கு வந்திருக்காங்க. என்னோட பையன் மட்டும் இல்லை, என்னோட பையனை மாதிரி நிறைய ஸ்கூல்ல இருந்து இங்கே அக்கம் பக்கத்தில் உள்ள ஸ்கூலுகளில் இருந்து நிறைய ஸ்டூடெண்ட்ஸு, ஒரு ஸ்கூலுக்கு வந்து பத்து ஸ்டூடெண்ட்ஸ் அப்படிங்கிற மாதிரி வந்திருந்தாங்க. அஞ்சு பையன் அஞ்சு பொண்ணு அந்த மாதிரி செலக்ட் பண்ணி எடுத்திருந்தாங்க. என்னோட பையனுக்கும் என் பாப்பாவுக்கும் பிரியும் போது கொஞ்சம் சங்கட்டம் தான். எங்களுக்குமே ரொம்ப வருத்தமாக இருந்துச்சுங்க. ரொம்ப நான் அழுதுறக்கூடாது, நம்ம பையன் அப்புறம் பார்த்துட்டா அப்புறம் நம்ம ஏன் இப்பயே என்னப்பா அப்படின்ட்டு கோழையாக இருக்காங்க, அம்மா அழுகுறாங்களே அப்படின்னு அவனை சங்கடப்படுத்தக்கூடாது, காயப்படுத்தக்கூடாது அப்படிங்கிற எண்ணத்தில், டேய் நீ தைரியமாக இருடா, அம்மா தைரியமாக இருக்கேன்டா அப்படின்ட்டு அவனுக்கு சொல்லிட்டு பசங்ககிட்ட எல்லாம் சொன்னேன், டேய் நீங்கள் எல்லோரும் நல்லா பார்த்து சுதானமாக இருக்கணும் எல்லாருமே. ஒரே இவங்களுக்கு வந்துட்டு ஒரே ரூமுங்க, இந்த அஞ்சு பசங்களுக்குமே ஒரு ரூம் தான் கொடுத்துருந்தாங்க. அவங்களோட சார் வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. அதனால் நீங்கள் எல்லோரும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்கடா, பார்த்துக்கோங்கடா அவனை அப்படின்னுலாம் சொல்லி விட்டுட்டு வந்தேங்க. விட்டுட்டு வீட்டுக்கு வந்ததும் எனக்கு மனசே தாங்கலை. மறுபடியும் போயிட்டேன். அப்புறம் வந்துட்டு சார்கிட்ட பெர்மிஷன் கேட்டு ஒரு எட்டு பார்த்துக்கிறமே சார் அப்படின்னு. சரி பார்த்துக்கப்பா அப்படின்ட்டாங்க. இனி நாளைக்கெல்லாம் வந்துடாதீங்க, ஞாயிற்றுக்கிழமை காலையில் வாங்க அப்படின்ட்டாங்க. அப்படியே பார்த்துட்டு வீட்டுக்கு வந்துட்டோங்க. வந்துட்டு தூக்கமே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு வழியாக எப்படியோ விடிஞ்சிருச்சு. விடிஞ்சா நம்ம தோட்டத்துக்கு கிளம்பிடுவோம். அப்போ வந்து கொஞ்சம் அந்த ஞாபகம் இல்லாமல் இருக்கும் இல்லையா? எப்படிங்க ஞாபகம் இல்லாமல் இருக்கும்? இருக்கும். இருந்தாலும் பசங்களை கொஞ்சம் இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் நம்ம பிரிஞ்சிருந்து தானே ஆகணும், அவங்களுடைய கரியர் தானே அப்படிங்கிற வரும்போது சரி பரவாயில்ல அப்படின்னு என் மனசை நானே தேத்திக்கிட்டேன்னு வச்சுக்கோங்களேன். காலையில் எந்திரிச்சு பார்த்தீங்கன்னா நம்ம வாழைக்காய் தோட்டத்து நம்ம தோட்டத்து வாழைக்காய் வந்து ஒரு பொரியல் மாதிரி பண்ணிடுவோம் அப்படின்ட்டு அதுதாங்க பண்ணிகிட்ருக்கேன். சிம்பிள் தாங்க. வாழைக்காய் வந்து நல்லா குடி பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கு கடுகு தாளித்து வெங்காயம் போட்டு தாளிச்சிட்டு அதில் கொஞ்சம் போல் மிளகாய்த்தூள் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க. அப்படியே லேசாக ஒரு வதக்கு வதக்கிட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வாழைக்காவை தூக்கி அதில் போட்டுக்கிறணுங்க. அதில் போட்டு ஒரு கொஞ்சம் மோளை தண்ணி, தேவையான அளவு உப்பு, இவ்வளோதான் போட்டு மூடி வச்சிடணும். அடுத்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் போல் தேங்காய் பூ தேங்காய் பூ துருவிட்டு வந்து அதையுமே இதில் போட்டுட்டோம் அப்படின்னா அவ்வளோதாங்க. சூப்பராக நம்ம வாழைக்காய் வந்துட்டு பொரியல் ரெடி ஆயிரும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் பிடிக்குங்க. ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், ஈஸியாகவும் சிம்பிளாகவும் இருக்கும். நிறைய உறவுகள் வந்து சொல்கிறீங்க, மஞ்சு உங்களுடைய சமையல் வந்து எங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு, ரொம்ப சிம்பிளாக பண்ணுறீங்க, ஆனால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் போல், பார்க்குறதுக்கே ரொம்ப இதாக இருக்குது, எங்களுக்கு ரொம்ப பிடிக்குது அப்படின்னு. ஆமாங்க, என்னோடய சமையல் ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். உங்களுக்கு எத்தனை பேருக்கு பிடிக்கும் அப்படின்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
காலையிலேயும் வேலையெல்லாம் முடிச்சுட்டு தோட்டத்துக்கு அப்படியே கிளம்பியாச்சுங்க. நம்ம யூனிஃபார்ம் போட்டுக்கிடுவோம். என்னதான் ட்ரெஸ் போட்டு நம்ம தோட்டத்தில் வேலை செஞ்சாலும் இந்த மாதிரி ஒரு ஒரு சட்டை போட்டால் தான் கொஞ்சம் திருப்தியாக இருக்குது வேலை செய்ய. நம்ம குனிஞ்சு நிமிர்ந்து வேலை செய்வோம், நம்மளுக்கு அப்போ தானே கம்ஃபர்டபுளாக இருக்கும். அதனால் ஒரு சட்டை ஒன்று மாட்டியாச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம செல்லு இருக்கட்டும். அடுத்து பார்த்தீங்கன்னா துண்டு துண்டை எடுத்து அப்படியே தலையில் ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு விதமாக கட்டுவாங்க. நான் வந்துட்டு அப்படியே சுற்றி நம்ம கொண்டை போடுவோம் இல்லையா, அது மாதிரி அப்படியே போட்டுக்கிறது. இவ்வளோதான். எப்படி நல்லா இருக்கா? இது பார்த்தீங்கன்னா அப்படியே அடுத்து வந்துட்டு நைட்டியெல்லாம் அப்படியே தூக்கி சொருகிறது சொருகிட்டோமா. ஃபோன் எடுத்தாச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா கிளாஸு அவங்களுக்கு சாப்பிட்றதுக்கு வந்துட்டு இன்னைக்கு வட்டையப்பம். கடி ஸ்நாக்ஸ் வந்து கடையில் வாங்கலாம், வட்டையப்பம். இது வந்து சூடான பிளாக் டீ எடுத்தாச்சா. இனி நம்ம வந்துட்டு ஒரு பக்கெட் எடுக்கணும். ஏன்னா நம்மளும் அங்கே போய் காய் எடுக்க போகிறோம் இல்லையா, அதனால. ஆமாப்பா நாங்களும் அப்படிதான் நினச்சிட்டு இருந்தோம், என்ன நீ பயங்கரமா பில்டப் காமிச்சிட்டு இருந்த, சட்டை போட்ட துண்டு கட்டுன அப்படின்னு, எங்க போற அப்படின்னு தானே நினைக்கிறீங்க. அதுதான் நம்ம தோட்டத்துல காய் எடுக்கிறாங்க, அறுவடை நடக்குது. அப்போ வந்துட்டு நம்மளும் சேர்ந்தேவும் வேலை செய்வோம். மணி இப்போ எத்தனை மணி ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எட்டரை ஆச்சு. இப்போ அந்த அக்கா அவங்க வந்து அப்படி கூடி சுற்றி நம்ம தோட்டத்துக்கு இறங்கிட்டாங்க. நம்ம வீட்டுல இருந்து இப்படியே இறங்கி இப்படி போயிடுவோம். அவங்க அவங்க காய் எடுக்க ஆரம்பிக்க நம்மளும் போய் ஜாயின் பண்ணிக்கிறது. இனி நம்மளுக்கு பிரேக் வந்து பத்தரைக்கு தான். பத்தரைக்கு நம்ம டீ குடிப்போம். ம் அடுத்து வந்து ஒரு மணிக்கு சாப்பாடு, மூன்றரைக்கு நம்ம அவங்கள விட்டுருவோம். ம் இப்போ பாப்பாவை ஸ்கூலுக்கு அனுப்பிச்சாச்சு. பையன் வந்துட்டு கேம்ப் போயிருக்கான் இல்லையா, கொஞ்சம் சங்கடமாக தான் இருக்குது. நீங்கள் பார்த்துருப்பீங்கல்ல, கொஞ்சம் ஃபீலிங், ஆனால் சந்தோஷமாகவும் இருந்துச்சு. நம்ம பையன் ஒரு யூனிஃபார்ம் போட்டு நிற்கிறானே இந்த வயசுல அப்படிங்கும்போது நம்மளுக்கு ஒரு பெருமையாக இருக்கும் பார்த்தீங்களா. அது வந்து கொஞ்சம் சந்தோஷமா இருந்துச்சு. சரிங்க, வாங்க நம்ம தோட்டத்துக்குள்ள போய் வேலையை ஆரம்பிப்போம்.
நம்ம ஆற்றுல இருந்து ஓஸ் போட்டிருந்தோம் நம்ம கிணத்துக்கு. ஆற்றுல தண்ணியெல்லாம் நல்லாவே வத்திடுச்சா, அப்படியே நூல் மாதிரி தண்ணி விழுந்துட்டு இருக்கு. இருந்தாலும் அதாச்சும் கிடைக்குது அப்படின்னு சந்தோஷப்பட்டு இருக்கோம். கிணறு வந்து நிறைய தண்ணி இருக்கு. காமிங்க மச்சான். கிணறுங்க இந்தா, இதுதான் கொஞ்சம் போல தண்ணி விழுகுது பார்த்தீங்களா, நூல் மாதிரி. நம்ம தோட்டத்துக்கு தண்ணி பாய்ச்சற கிணறு இது. டியூட்டி மாறியாச்சா இச்சாயா?
மாதிரி இருக்கு.
மச்சான் ரொம்ப அழகா இருக்கீங்களே காலையில.
காலையில் தோட்டத்துக்கு போகிறதுக்கு ரெடியாக இருக்குது, அதனால தான் நான் ரெடி ஆயிடுச்சு.
யாரு ரெடியானது? அந்த பக்கெட் யார் எடுத்துட்டு வந்தது?
ஏன் பக்கெட் இப்போ என் கையில் இருக்கும்போது ஏன் பக்கெட்டு
டீ யாரு போட்டது?
டீ நான் போட்டு
வட்டையப்பம் யாரு செஞ்சது?
மட்டைப்போ நான் செய்தது, நான் சாப்பிட போகுது.
யார் சாப்பிட போகுது? இங்க பாருங்க, காலையில எனக்கு கோவம் வருது அப்புறம். ஆனா காமெடியா நல்லா தான் இருக்கு மச்சான், நீங்க பேசுறது சூப்பரா இருக்கு. அது மட்டும் இல்லை, இன்னைக்கு என்னமோ தெரியல, காலையில அந்த பனிக்கும் அந்த சூரியன் வெளிச்சத்துக்கும் அப்படியே நல்லா கிளாமரா தெரியுறீங்க. அச்சச்சோ, ரொம்ப அழகா இருக்கீங்களா மச்சான்.
தண்ணி இருக்கு, தண்ணியாக இருக்கு.
உடனே விஷயத்தை மாத்தி விடுறாரு. இங்க பாருங்க, தண்ணி எங்களுக்கு தெரியாதாக்கு வாழை இலையில தண்ணி இருக்கு அப்படின்னு. நீங்க சொல்லிதான் எங்களுக்கு தெரியுமாக்கோ.
இந்த தண்ணி இதே வரும். ம்
ஜலதோஷம் நீங்க தானே கொண்டு வந்தீங்க. இங்க பாருங்க, எனக்கு இப்ப ஜலதோஷம் மூச்சு விட முடியாம கஷ்டப்பட்டுட்டு இருக்கு. சரி வாங்க போலாம்.
சரி, அங்கிட்டு போ.
நமக்கு பார்த்தீங்கன்னா நேற்று நினச்சோம் இல்லையா காலையில், ஆனால் இருக்கு பாருங்க. இன்னைக்கு வந்து சாயங்காலம் நினச்சா போதும்.
ഇന്നലെ രാവിലെ നനച്ചല്ലേ?
ஆ நேற்று தான் நினச்சேன், நேற்று காலையில்.
അപ്പോൾ ആ തണുപ്പ്
ஆ ஈரம் இருக்கு மச்சான், நல்லா தானே நினச்சிருந்தோம். ஆ அப்படியே வாயெல்லாம்
ആ சூரியனே அங்கிருந்து வரும்,
இங்கேருந்து
கண்ணிலே அடிக்கு.
இங்கே. ஆமாம் ஆமாம், அந்த வர்றாரு சூரியன். சூப்பராக இருக்குது காலையில் அந்த பனியும் குளிரும். பல்லெல்லாம் அப்படியே கூசுது
பயங்கர பயங்கர குளிர்,
பனியும் குளிரும். ம் பேசுங்க.
குளிராக அனுப்பியதுனால இப்படியே நிற்கிது.
அப்படியா?
கொஞ்சம் வெயில் வந்துருச்சுன்னா நல்லா இருக்கும்னு நினச்சி.
வெயில் வரும். என்ன சொன்னீங்க? உங்க பக்கெட்டு, உங்க காப்பி, உங்க ஸ்நாக்ஸ். இந்த இப்போ என் பக்கெட்டு, என் காப்பி, என்னோட ஸ்நாக்ஸ்.
இப்போ இப்போ யார் பக்கெட்டு யார் காப்பி?
எப்படி?
நல்லா இருக்கு. அந்த சைடு எல்லாமே என்ன கோடை மஞ்சு மாதிரி வந்துட்டு இருக்கு,
ம் ஏன் மச்சான் மஞ்சுவே உங்க கூட இருக்கேன், அப்புறம் என்ன மஞ்சு வர்றதுக்கு உங்களுக்கு இவ்வளவு சங்கட்டம்? ம் மஞ்சுவே கூடயே வர்றேன். நீங்க முன்னாடி போறீங்க, நான் பின்னாடியே வர்றேன். இல்லாட்டி நான் முன்னாடி போறேன், நீங்க பின்னாடியே வர்றீங்க. அப்புறம் எதுக்கு நீங்க எப்ப பார்த்தாலும் மஞ்சு இருக்கு மஞ்சு இருக்குன்னு சொல்றீங்க?
குளிரா இருக்கு.
<laughs> சரி மச்சான் வந்து தோட்டத்துக்கு கிளம்புறா. சோ உளறேனா? மச்சான் வந்து கடைக்கு கிளம்புறாருங்க. நான் தான் இன்னைக்கு ஃபுல்லா தோட்டத்தை கவனிச்சுக்க போறேன். என்னென்ன வேலை செய்யறாங்க, ஆள் இருக்காங்க. நம்ம வந்து நம்ம அவங்க கூடயே தானே இருக்க போறோம். அதனால அவர் வந்து இப்ப கடைக்கு கிளம்புறாரு. சரி பாய் மச்சான், சுதானமா போயிட்டு வாங்க.
சரி போட்டு வரலாம்.
ம்.
என்னப்பா மஞ்சு, இன்னைக்கு வேலை கிடிஞ்சு கிழிஞ்சிருச்சு.
ம் வேலை இப்போதாங்க முடிஞ்சது. மணி மூணே முக்கால் ஆகுது. இப்போ தான் டியூட்டி முடிஞ்சு மூன்றரைக்கெல்லாம் வேலை விட்டாச்சு. அவங்க கிளம்பிட்டாங்க. நான் வந்துட்டு இச்சாயம் வரணும்ல, என்னன்னா காயெல்லாம் கட்டி தூக்கிட்டு போகணும், அதனால வெயிட்டிங். இப்போதான் மூஞ்சியை கழுவிட்டு அப்படியே உட்காந்துருந்தேன். அவர் வந்துட்டாரு. சரி வீடியோ எடுத்துடலாம் அப்படின்ட்டு. சரிங்களா, இப்போ வந்து இந்த காயெல்லாம் நம்ம எடுத்து சாக்கில் போட்டு வச்சுருக்கோம். இந்த அங்கே ஒன்று இருக்குது, இங்கே ஒரு பேடை ஆயிடுச்சு இல்லையா, அதனால காய் கம்மியாக தான் இருக்கும். நீ இதை எடுத்து எடுத்துகிட்டு போய் ஸ்டோர் இருக்கும், இது காய வைக்கிற இடம் நாங்கள் வீடியோவில் போட்டிருக்கேன் இல்லையா, அங்கே கொண்டு போய் கொடுத்துட்டு வரணுங்க. சரி வாங்க, இதை கட்டி எடுத்துக்கலாமா? இங்கே காமிங்க மச்சான். இதுதாங்க நம்மளுடைய சொர்க்கம். இந்த நம்மளுடைய சந்தோஷம், நிம்மதி எல்லாமே இவங்க தான். பார்த்தீங்களா, அறுவடை பண்ணி அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இதை கொண்டு போய் காய போட்டு நாளைக்கு இதை வந்து சரக்காக கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு எடுத்து வச்சுக்கலாங்க. சரி, இதை கட்டிக்கிட்டு தான்
கட்டிக்கிடுச்சா?
கட்டியாச்சு.
நீ இப்போ அந்த அணங்கனை போய் அந்த சாக்கு கட்டிட்டு வரோம்.
ஆ அந்த சாக்கு இது நீங்கள் எடுத்துக்கோங்க, அதை நான் தூக்கிக்கிறேன்.
ஆ சரி.
இந்த சாக்கையும் கட்டி எடுத்துருவோம். நம்ம காய் எடுத்தோம் இல்லையா, இந்த பக்கெட்டெல்லாம் தான் இங்கே வச்சுருக்கோம். இது வந்து சாக்கு, நாளைக்கு நம்ம காய் எடுக்கணும்ல, அதனால இது வந்து சாக்கு இருக்குங்க, அதையுமே இங்கே வச்சுக்கலாம். இதான் இதுவுமே ஏலக்காய், இதுலையும் கட்டிக்கலாம். எப்படி விக்கில் எடுக்குது விஜயா, யார் நினைப்பா?
தண்ணி குடிக்காமல் இருக்குது தோட்டத்தில் வேலை இல்லையா, அதனால தண்ணி குடிக்காமல் இருக்கிறதுனால.
தண்ணியெல்லாம் நான் தூக்கு பாத்திரத்துல கொண்டு வந்து நானும் குடிச்சேன், இங்கே வேலை செஞ்சவங்களுக்கும் கொடுத்தோம். தண்ணி குடிச்சு அப்படி இருக்கா? யாராச்சும் நினைச்சா தானே மச்சான் அப்படி வரும்.
சரியா.
சரி தூக்கிக்கலாமா? தூக்கிக்கலாமா? சாக்கு எடுத்துட்டு போகலாம், வாங்க போகலாம்.
இந்த Ela malai kattukulla காய் எடுத்து இப்படி செவந்துட்டு போகிறேன். எனக்கு பிடிச்ச வேலைங்க, அதனால தான் நம்ம இதெல்லாமே செய்கிறோம். சரிங்களா? நிறைய பேருக்கு பிடிக்குங்க. நிறைய பேர் என்ன மாதிரி இங்கே வந்துட்டு வேலை செய்கிறவங்க இருக்காங்க, உழைக்கிறவங்க, இந்த உழைப்பு ஏலக்காட்டவே நம்பி வாழ்கிறவங்க நம்மளை மாதிரி ஃபேமிலி நிறைய பேர் இருக்காங்க. என்ன எல்லாரும் யூடியூப்ல இல்லை, அவ்வளோதான். நம்ம வந்து வீடியோ போடுறோம், அதனால உங்களுக்கு வந்து தெரியுது இப்படி காய் எடுக்கிறாங்க, இதான் செடி, இப்படிதான் அறுவடை பண்ணி கொண்டு போகிறாங்க, காய வைக்கிறாங்க அப்படிங்கிறத உங்களுக்கு வந்து நான் தெரியப்படுத்துகிறேன். அவங்க தெரியப்படுத்தாமல் வாழ்ந்துட்டு இருக்காங்க, அவ்வளோதான் வித்தியாசம். சரிங்க, நம்ம இதை கொண்டு போய் வீட்டில் வச்சுட்டு இந்த கை கால் மூஞ்சியெல்லாம் கழுவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து ஸ்டோருக்கு போய் இதை கொடுத்துட்டு வரணுங்க. சரி வாங்க போகலாம். லேட் ஆயிடுச்சுன்னா அவங்க அங்கே வேலை பார்க்கணும்ல. எவ்வளோ தூரம் வெள்ளனா கொடுக்குறோமோ அவ்வளோ தூரம் சீக்கிரமாக நம்ம காய் அடிப்பாங்க. மச்சான் வந்துட்டு தூக்கிட்டு வராரு, ஃபேண்டு சட்டை போட்டு ஒரு விவசாயி. சூப்பர். வாங்க, எந்த ட்ரெஸ் வேணாலும் போடலாம் விவசாயிக்கு, எல்லா ட்ரெஸ்ஸுமே சூப்பராக இருக்கும் மச்சான். வாங்க போகலாம். தண்ணி என்ன இருக்குன்னு பார்த்துட்டு வர்றேன்.
രാവിലെ നല്ലപോലെ എടുത്തു വിട്ടായിരുന്നു.
அதையா? சரி சரி. ஓஸில் தண்ணி வரலங்க. காலையில் தண்ணி எடுத்து விட்டுருக்காரு. ஐயோ வெயில் ஒன்றுமே தெரியல, ஆனால் தண்ணி வரல. இப்போ மறுபடியும் தண்ணி இலை வந்து அடைச்சிருச்சு. எப்பா நம்ம இதில் ஏறி போகிறது கொஞ்சம் டாஸ்க்கு தான். வாங்க போகலாம். இது வந்து படிக்கட்டுங்க, இந்த மரத்தில் படிக்கட்டு. கொஞ்சம் பார்த்து நிதானமாக ஏறணும். ட்ரக்கிங் போன மாதிரி இருக்குல்ல எங்கள் வாழ்க்கையே இப்படி இருக்குது, நல்லாயிருக்கு. இது பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தோட்டம். ம் இது நம்மளுடைய வீடு. எப்படி சூப்பராக இருக்கா? ஆற்றுலலாம் தண்ணி வத்திருச்சுங்க. ஆற்றுல தண்ணி வற்றினாவே கொஞ்சம் டென்ஷனாக படபடன்னு இருக்கும். இந்தா கீழே தெரியுதா, கொஞ்சமாக தான் தண்ணி போகிறாங்க. அப்பாடா. சரிங்க.
ஸ்டோர்ல கொண்டு போய் கொடுக்க போறோம். காய போறோம். தண்ணி தண்ணி கொடு கொஞ்சம் மூலம். இங்க உட்காரு, தண்ணி எடுத்துட்டு வா.
நம்ம வழக்கமாக கொடுக்குற ஸ்டோருக்கு தாங்க வந்திருக்கோம். ஏற்கனவே நம்ம இந்த ஸ்டோரில் கொண்டு வந்து நம்ம ஏலக்காய் கொடுக்கறது, அது காய்ச்சி ஏலக்காய் சரக்காக மாறி நம்மக்கிட்ட கிடைக்கிறது, நம்ம வீட்டுக்கு கொண்டு போகிறது, அவங்க எப்படி காய வைக்கிறாங்க அப்படிங்கிற ப்ராசஸ் எல்லாமே நான் சொல்லி வீடியோ போட்டிருக்கேன். நீங்களும் பார்த்துருக்கீங்க. இது வந்துட்டு இப்போ கொஞ்சம் அதிகமாக காய் வந்தால் இந்த மாதிரி ட்ரோலி மாதிரி வச்சுட்டு அதில் கொண்டு வந்து மிஷினில் கொட்டி நல்லா வாஷ் பண்ணி அதுக்கப்புறம் வந்து இது காய் வந்து நல்லா சரக்காக மாற்றி கொடுக்கறதுக்கு இங்கே ஒரு மிஷின் இருக்குது. அதில் போட்டு தாங்க நல்லா சரக்காக கொடுக்குறாங்க. என்னப்பா சரக்கு சரக்குன்னு சொல்கிற அப்படிங்க அது நினச்சிக்கிடாதீங்க. ஏலக்காய் வந்து காஞ்சது சரக்கு அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அதனால தாங்க. இது பாருங்கள், காய் வந்து அலசின காய் எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்காங்க. இது நம்ம காய் இல்லை, நம்ம இப்போ தானே கொடுத்துருக்கோம், இது வேறவங்களோட காய். இதே மாதிரி நம்ம காயும் வாஷ் பண்ணி தான் இங்கே வந்து ப்ராசஸ் பண்ணுவாங்க. சரிங்க மக்களே, இன்றைக்கி நம்மளுடைய வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு நம்புகிறோம். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாமா? எல்லா உறவுகளுக்கும் நன்றி, வணக்கம், பாபாய் உறவுகளே. அப்புறம் நிறைய உறவுகள் வந்து நம்ம பிள்ளை தானே சொல்லிருச்சு அப்படின்னு சொல்லி சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க.